ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பற்றின ஒரு பயங்கரமான சம்பவம், ஒரு வீடியோ சூப்பராக வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா, இந்த மணி பார்த்தீங்கன்னா இந்த சீசன் 7ல் ஃபஸ்ட்டு வந்துட்டு எல்லாராலும் என்னையா கேம் விளாட்றாரு அப்படின்னு ஆரம்பித்து இப்போ பார்த்தீங்கன்னா மணிக்கு எக்கச்சக்கமான ஆதரவு கண்டிப்பாக பெருகி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஓட்டுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துட்டுருக்கு. டாப் ஓட்ஸ் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தேர்ட் பிளேஸில் அவர் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கல் டாஸ்க் அப்படின்னாவே மணியை தவிர வேறு யாருமே அவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது. அவ்வளோ சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாப்புல. அதுவும் இந்த டிக்கெட்டு ஃபினாலில் அவரோட கேம் செம மாசாக இருக்குது. பட் இருந்தாலும் இந்த டிக்கெட்டு ஃபினாலில் அவருக்கு லக்கு கொஞ்சம் கம்மி தான். ஆனால் மற்றபடி எல்லா டாஸ்க்குமே செம மாசாக பண்ணியிருந்தார். இந்த சீசன் 7ல் தரமான ஒரு கேப்டனாகவும் அவர் தான் இருந்திருக்காப்புல. ஸோ நேற்று ஒரு சம்பவம் பண்ணாப்புல. என்னென்னா, மணிக்கும் Raveena வுக்கும் ஒரு விஷயம் வந்துட்டு இந்த சீசன் 7 பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். இந்த ரெண்டு பேரும் வந்துட்டு அவங்கவுங்க கேமை விளையாடாமல் மாறி மாறி விளையாடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்குது. பட் மணி அவரோட கேமை கொடுத்துட்டு தான் இருக்கார். Raveena தான் இப்போ வந்து கேம் வந்து கொஞ்சம் மட்டமாக போயிட்டுருக்கு. ஆனாலும் நேற்று ஒரு சம்பவம் பண்ணாப்புல. என்னென்னா, அந்த கில்லார் ஸ்டே அந்த டாஸ்க்கை பார்த்தீங்கன்னா எப்படியும் மணியை போடுறதுக்கு மாயாவும் Poornima வும் ரெடியாக இருந்திருப்பாங்க. அதனால தான் மாயா வந்துட்டு Nixon கிட்டேயும் அப்புறம் இன்னும் ஒரு சில பேர்கிட்ட வந்து நம்ம உள்ளே இருக்கணும், இருந்து ஒரு சில பேருக்கு வந்து இந்த டிக்கெட்டு ஃபினாலே போகக்கூடாதுன்றதை தடுக்கணும் அப்படின்னு ஒரு கேம்லாம் பண்ணியிருப்பாங்க. அதை பிளாஸ்மா டிவியில் முன்னாடியே பார்த்துட்டப்பல நம்ம மணி. ஸோ இதுக்கப்புறமும் நம்ம இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கில்லு கொடுத்து நம்ம கதையை முடிச்சிருவாங்க. இதுவும் வந்துட்டு கண்டிப்பாக வந்து அந்த டாஸ்க்கும் அடுத்த கட்டத்துக்கு போகணும். அதனால் இங்கே ஒரு சம்பவத்தை பண்ணலான்னு சொல்லிட்டு மணியும் Raveena வும் பேசும்போது ரெண்டு பேரும் பக்கா தான் பேசினாங்க. இந்த விஷயங்களை உடைக்கணும், அதாவது ரெண்டு பேரும் ஒன்றா ஒரே கேமை விளாட்றோம்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, அதை நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு அவரும் சொன்னார். Raveena வும் என்னமோ ஒரு புதுசாக வந்துட்டு இல்லை நீங்கள் வந்துட்டு என்னை விட அதிகமான பாயிண்ட்ஸில் இருக்கீங்க, இந்த வாட்டி நான் செல்ஃபிஷாக தான் விளாட போகிறேன் அப்படின்னு சொல்லி கடைசியில் வந்துட்டு Raveena கில் கொடுத்தாங்க. நம்ம மணி வந்துட்டு ஸ்டே கொடுத்தாப்புல. பிக் பாஸும் அனௌன்ஸ் பண்ணாப்புல. அது முடிஞ்சதுக்கப்புறமா மணி ஒரு விஷயத்த சொன்னார். என்னென்னா, நான் எப்படியும் மற்றவன் கையால் சாவறதுக்கு உன் கையால் சாவறது எனக்கு சூப்பர் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்த அடுத்த நிமிஷமே இந்த பக்கம் காமிக்கிறாங்க. மாயா அந்த BULLYGANG மூஞ்சே வேர்த்து போச்சு. நம்ம ஒரு பெரிய ஒரு பிளானை போட்டு இப்படி தவிடுபடி ஆகிட்டாயினே அப்படின்ற மாதிரி வந்து காண்டில் பார்த்தாங்க. செம மாதம் இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நீங்கள் யாரெல்லாம் அதை பார்த்து ரசிச்சிங்கன்றதை சொல்லுங்கள். ஏன்னா BULLYGANG போட்ட இந்த மாதிரி ஒரு தரமான ஒரு பிளானை இந்த அளவுக்கு தவிடுபடியாக மாற்றுறது கண்டிப்பாக மணியால் மட்டும்தான் முடியுன்ற மாதிரி இருந்துச்சு. நேற்று செம மாதம் இருந்துச்சு. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.